தென்பாண்டி சீமையில srivilliputhur கோயிலில் ஆண்டாளை பார்க்க போனவரை யார் அடிச்சாரோ, யார் அடிச்சாரோ, யார் அடிச்சாரோ? வேற யாரு? சீயர்தான். ராஜா கையை வச்சா அது ராங்கா போனதில்லை. பாட்டு போட்டதெல்லாம் தெரியுதா? அவரே சொல்லியிருக்காரு, ராஜா கையை வச்சா ராங்கா போனதில்லை, ஆனால் காலை வச்சா ரொம்ப ராங்கா போயிடும் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க சார். இளையராஜானா பெரிய பருப்பா? இல்லை பருப்பான்னு கேட்குறேன். பொட்டியில் தட்டி நாலு அப்படியே மியூசிக்கை போட்டீங்கன்னா எனக்கு ஈக்குவலாக நீ வந்துடுவியா என்ன? உள்ள காலை தூக்கி வைக்கிற எம்புட்டு ஏத்தம் இருக்கும் உனக்கு, வெளியே போ. எங்கள் வாழை தவிர வேற எவனும் எங்களுக்கு ஈக்குவல் கிடையாது. பருப்பு இல்லை எங்களுக்கெல்லாம் அவங்க காலில் சார் அப்படித்தான் சார் இருக்குது. அதை நம்மெல்லாம் வந்து இன்னொரு தடவை அது நமக்கு அடித்து சொல்லியிருக்காங்க, ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பாவம் பெரிய மனுஷன் கிடச்சிட்டாப்புல அவரை வச்சு பெரிய பேனரை அடித்து சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் அவர் இசை ஞானி. ஆனால் அவளை பொறுத்த வரைக்கும் அவர் வெறும் விடுங்க, அதை ஏனே என் வாயால் சொல்லிக்கிட்டு. ஆனால் ஒரே ஒரு கேள்வி, ஜஸ்ட் ஒரு டவுட், ரொம்பலாம் இல்லை. ஒருவேளை அவளெல்லாம் இல்லாமல் நம்ம மட்டும் உள்ளே தூக்கி காலை வச்சுட்டோம்னா உள்ளே இருக்கிற சாமி கோச்சிக்கிட்டு எந்திரிச்சு வெளியில் ஓடிடுமா என்ன? ஓடிருமான்னு அப்படி சாதாரண மனுஷன் உள்ளே பூந்து வெளியே ஓடுற சாமி, தொட விடாத சாமி என்னடா சாமி அப்படின்னு நான் கேட்கலைங்க. சில பேர் கேட்குறாங்க, அதுக்கு யாராச்சும் பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் திருப்பா கருத்து அடை கோப்பு. ஜனாதிபதியே ஒன்று சேர்ந்து சாணி மிதிக்கிற மாதிரி மிதித்து வெளியில் தள்ளிவிட்டாங்க. ஞானியெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆணியே கிடையாது, ஈஸியாக பிடுங்கிடுவாங்கன்னு வைங்கள. கிட்டத்தட்ட அந்த சீனை எப்படி இருந்துச்சுன்னா, இந்த ராதா ரவி அண்ணே ஒரு சாமியார் வேஷம் போட்டு உட்காந்துருப்பாப்புல. ஐயோ பிரசாதம் வாங்குறதுக்காக இடையில பூந்துருவாங்க. டப்புன்னு எந்திரிச்சு ஏ வரிசையில வாடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடக்கி வைப்பாங்க. கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்துச்சு அது அவரை பார்க்குறது. இன்னும் ஒரே ஒரு ஆக்சுவலி என்ன பயமாக இருக்குது இவங்க கிட்ட அப்படின்னா, இவரையே இந்த பாடுபடுத்தி இருக்காங்களே. இப்போ 2024 இவ்வளோ விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாங்களே. ஒரு சாதாரண ஆள் வந்து இது ஒன்றும் பெரிய செய்தியாக மாறி இருக்காதுன்னு வைங்கள. இளையராஜா காலை உள்ள வச்சவரை உனக்கு உள்ள காலை வைக்க தகுதி இல்லை ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, இளையராஜாவை விட அப்படி அங்கே உள்ளே இருக்கிறவங்க என்னத்தை வெடுக்கு வெடுக்குன்னு பிடிக்கிட்டாங்கன்னு தெரியல, சாதிச்சுட்டாங்க. இளையராஜாவுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிற தகுதி அங்கே இருக்கிறவங்கள்ட்ட யார்கிட்ட இருக்கு தெரியலப்ப. இளையராஜா மேலே நமக்கு ஏகப்பட்ட கருத்து முரண்பாடெல்லாம் இருக்குது. அவர் நிறையா பேசியிருக்காரு, நிறையா பண்ணியிருக்காரு. முன்கோபி, மண்டகணம், தலக்கணம் இதெல்லாம் சொல்கிறாங்க, இல்லைன்னா கிடையாது, இருக்கு. ஆனால் அதை தாண்டி அவர் ஒரு பாராளுமன்றத்தோட எம்பி, இசை ஞானி, சிம்போனி திருவாசகத்துக்கு போட்ட மனுஷன். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெரிய பக்திமான். எல்லாரும் அவரை சாமி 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 தான், சூப்பர் ஸ்டாரே அவரை சாமின்னு தான் கூப்பிடுவார். பெரிய பக்திமான். இது அத்தனையும் ஒன்று சேர ஒரு உருவமாக உட்கார்ந்து இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு ஆளை உள்ள விட மாட்டேன், நீ கெட்டவன், அசுத்தம், அசிங்கம், தீட்டு, வெளியில போ அப்படின்னு சொன்னாங்கன்னா, அப்பேற்பட்ட, நான் அப்படித்தான் சொன்னேன், அப்பேற்பட்ட ஆளையே அப்படி சொன்னாங்கன்னா நாமெல்லாம் அவங்களுக்கு ஏமாத்துறோம். இல்லை இப்பயே இவ்வளவு தூரம் இந்த புளி புளிகிறாங்களே, அப்போ பெரியார் தட்டியை எடுத்துக்கிட்டு துரத்தாம வேற என்ன தாண்டா செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறிய? என்ன விதி ஜீயருக்கு மட்டும் உள்ள விதி? நான் தெரியாம கேட்கிறேன், ஜீயர் மட்டும் என்ன எல்லாரும் மாதிரி பிறந்தப்ப அழுதுருப்பார் தானே? இல்லை ஜீயர் மட்டும் வெளியில வந்து எல்லாருக்கும் கை கொடுத்தாரா, thank you, என்னையை காப்பாற்றிட்டீங்க, பத்திரமா என்னை இந்த ஊருக்கு கொண்டு வந்துட்டீங்க, எனக்கு வேலை இருக்குது, நான் போயிட்டு என் வேலைகளை பார்க்கல, நேராக கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை ஆரம்பிச்சிட்டாங்களா என்ன? எல்லாரையும் மாதிரி தானே? இல்லை உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் சிவப்பு கலர் இல்லாமல் வெள்ளை கலரில் ஏதாச்சும் ஓடுதான்னு கேட்டேன், வேற எதுவும் இல்லை. சீயருக்கு மட்டும்தான் உள்ளுக்குள்ளே. எவன் சொன்னது? ஆண்டாள் சொன்னாளா? இல்லை ரங்கமன்னார் சொன்னாரா? யாரு சொன்னது? ஜீயர் தவிர வேற எவனும் இந்த கோயிலுக்கு, அதான் என் கருவறைக்குள்ளே வரக்கூடாது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அது கருவறை கிடையாது. அடுத்த கருவறைக்குள்ளே யாருமே போக மாட்டாங்க. அந்த போகக்கூடிய அதை போராட்டம் இங்கே யாரும் முன்னெல்லாம் எடுக்கலை. கருவறைக்கு உள்ள பண்ண வேண்டிய வேலைகளை அவங்க செய்கிறாங்க. அதுக்கு உண்டானதை படிச்சு விட்டு வேற ஆட்களும் செய்யறதுக்கு இப்போ ரெடி ஆயிட்டாங்க. அதுக்கு வழி வந்துருச்சு. கோயிலுக்குள்ள அந்த கருவறைக்கு முன்னாடி அர்த்த மண்டபம். எல்லாரும் கருவறை கருவறை கருவறைன்றாங்க, கருவறையே கிடையாது. இளையராஜா எதுக்கு கருவறை போக போறாரு? அவர் என்ன போயிட்டு அர்ச்சனை பண்ண போறாரா? இல்லை அவர் போய் அர்ச்சனை பண்ண போறாரா? ஆறுகால பூஜை பண்ண போறாரா? என்ன பண்ண போறாரு? அவர் அங்கே கருவறைக்கு போறதுக்கே இல்லை. கருவறைக்கு முன்னாடி அர்த்த மண்டபம்.
இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, அர்த்த மண்டபத்தில் அங்கே அந்த வைஷ்ணவ கோயிலில் அர்த்த மண்டபத்தில் இருக்கப்படி குலசேகர ஆழ்வார் வருது, அது குலசேகரப்படின்னு தான் சொல்லுவாங்க. கரெக்டு, குலசேகரப்படி தான் சொல்லுவாங்க. மிதிச்சு நிற்கக்கூடாதுன்றதுக்காக அவரை உள்ளே கூட்டிட்டு போயிட்டு அங்கே முன்னாடி வச்சிருந்தீங்கன்னா அது வேற. சாமி அங்கே ஏறி நிற்காதீங்க, முன்னாடி வாங்க, நம்ம இங்கனுக்குள்ளே இருந்து பார்த்துக்குவோம். பின்னாடி போய் நில்லு, உனக்கு இந்த ஏரியாவில் அனுமதி கிடையாது. மேட்ரு அங்கே தான், அவ்வளோதான் விஷயம். இப்போ ஜீயருக்கு இல்லாத, அதாவது சுத்த பத்தமாக இருக்கணும், எந்நேரமும் சாமியை நினச்சிருக்கணும், வேற எந்த நினப்பும் இருக்கக்கூடாது. அவரும் உங்களை மாதிரி தானே, ஒன்றும் இல்லை. வானுளவு அது சொல்லுவாங்க, வானளவு உயர்ந்தாலும் நூலளவு தான் வித்தியாசம் சொல்லியிருந்தா நிரூபிச்சு காமிச்சிட்டாங்க. இல்லை, அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சுச்சு. இதில் வழக்கம் வேற சொல்கிறாங்க, கும்ப மரியாதை நாங்கள் செஞ்சோம். கும்ப மரியாதை இளையராஜாவுக்கு பண்ணலை, கும்ப மரியாதை சின்ன ஜீயருக்கு பண்ணது. சடகோப ராமானுஜ ஜீயர் இருக்கால் ஹைதராபாத் சின்ன ஜீயர், அவருக்கு செஞ்சது. அவருக்காகத்தான் அந்த வெள்ளை கொடையை பிடிச்சிட்டு வந்தாங்க. அவரும் இவரும் நல்ல பழக்கமானவனால ஒன்றா சேர்ந்து வந்ததுனால அவருக்கு கொடுத்ததை இவருக்கு கொடுத்த மாதிரி மேட்ச் பண்ணி காமிச்சிட்டாங்க, முடிஞ்சுச்சு. அவர் உள்ளே போனார், அவர் கூடவே உள்ள இவர் போனப்பதான் உங்களுக்கு இங்கே அனுமதி இல்லை அப்பதான் சொன்னாங்க. அதை கேட்டுட்டு அவர் வந்து, எனக்கு உண்மையிலே இப்போ என்ன ரொம்ப பயமாக இருக்குன்னா, இவங்க செஞ்சதெல்லாம் பயமாக இல்லை, திருதிருப்புன்னு ஐயா இளையராசா வந்து அவங்க மேலே எந்த தப்பு இல்லை, நான் தான் உள்ளே போயிருக்கக்கூடாது, ஏன் தகுதியை மறந்துட்டு நான் போயிட்டேன், உள்ளே போகிறதுக்கான தகுதி எனக்கு இல்லை, அதனால அவங்க மேலே எந்த தப்பு இல்லை, என் மேலே தான் முழு தப்புன்னு ஒரு அறிக்கையை விடாமல் இருந்தாருன்னா சரி. உண்மையிலே எனக்கு அதை நினச்சா தான் இப்போ பயமாக இருக்குது. அந்த மாதிரி எதுவும் வராமல் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. மற்றபடி இவங்க எல்லாரும் இந்த கருவறைக்கு போகிறது கருவறைக்கு போகிறதுன்னா கிடையவே கிடையாது. இப்போ உள்ள காலை வைக்கிறப்ப தீட்டு அப்படின்னா, காலை உள்ளே வைக்கிறோம்ப்பா, அது வந்து தீட்டு, அசிங்கம், தொடக்கூடாது, புனிதம் கெட்டு போயிடும். ஒரு காசை எங்கெங்கெல்லாம் வச்சு எடுக்கிறாங்கன்னு தெரியுமா? அந்த காசை எடுத்து போட்டால் எடுத்து மட்டும் அப்படியே உள்ளே சொருவிக்கிறீங்க, கேட்டால் கோவம் வருது இல்லை, அந்த காசு தீட்டு இல்லை, அந்த நோட்டு தீட்டு இல்லை, அது எங்கெங்கே இருந்தாலும் அது மட்டும் எதில் புரட்டி எடுத்தாலும் எடுத்து உள்ளே வச்சுப்பீங்க. அதுலலாம் உங்களுக்கு வந்து எந்த இதுவும் வராது இல்லையா? இல்லைப்பா, இதை கேட்கணுன்றதுக்காக இல்லை, இப்பயும் சொல்கிற, ஒரு மனுஷன் அதாவது மனுஷன் ஆத்மா சுத்தமான ஆத்மா உள்ளே போகிறதுல உங்களை இதில் என்ன தெரியுமா பெரிய பிரச்சனை வரும், புறப்பால் அந்த பிரிக்கிறாங்கன்றது வேற, பிரித்து தொலை, அது உன் புத்தி, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் ஒருத்தன் கெட்டவன், ஒழுக்கம் கெட்டவன், நன்றி கெட்டவன், நேர்மை இல்லாதவன், பிறப்பால ஒருத்தன் ஒசந்தவன்னு சொல்கிற பற்றி என்ன, அதைத்தான் எங்களால் ஏற்றுக்க முடியல. நீங்கள் இருந்த அந்த ஜீயர்களில் இளையராஜா எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டாரு? அங்கே நிகழ்ச்சி 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு அவர் இசையமைச்சிருக்காரு. அந்த இசையமைக்க அதுக்காகத்தான் அவர் வந்திருக்காரு. இங்கே வந்து அவர் கோயிலுக்குள்ள போய் சாமியை கும்பிட்டுருக்காரு. சும்மா போயிட்டு அவர் ஒன்றும் கருவறை நுழைவு போராட்டம்லாம் பண்ணல. எவ்வளோ பெரிய மனுஷன், வாழ்க்கையே அர்ப்பணிச்சுக்கிட்டாருயா. கிட்டத்தட்ட ஒரு சாமியாரை தான் அந்த மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல. என்ன வாய் கொஞ்சம் ஜாஸ்தி, அவ்வளவுதான். அதுக்காக அவர் செஞ்ச சாதனை, அவர் கடைபிடிக்கிற முறைகள் எவ்வளவோ. அது அந்த அந்த மனுஷனை தூக்கி கொண்டாடுறதுக்கு 1000 விஷயம் இருக்கு. அதே ஆளை மட்டம் தட்டுறதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் இருக்கு, வாய். கரெக்டு. அதனால அவர் அந்த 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 பெரிய சாதனை இருக்குல்ல, அந்த சாதனை அவர் வாயால் சரிஞ்சு ஈக்குவலாக வந்து நிற்குது. ஆனால் அவர் யாருக்காக இவ்வளவு நாள் வக்காலத்து வாங்கினாப்புலையோ, எதை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேன் இதுதான் எனக்கு எல்லாம் சொல்லி நின்னாப்புலையோ, அவங்களே அவரை கேவலப்படுத்தியிருக்காங்கல்ல. அவர் அமைதி. எப்ப நாங்கள் பரிவட்டம் கட்டினா, பரிவட்டம் நீங்கள் கட்டின, உள்ள வர வச்சு பரிவட்டம் கட்டினீங்கன்னா அது மரியாதை. வந்தவரை வெளியில பிடிச்சி தள்ளிட்டு அங்கே நின்று தொடாம பரிவட்டம் கட்டுற பத்தியா, அதுக்கு பேர் அவமரியாதை. அது நீ செஞ்சது இவ்வளவுதான். இப்போ இளையராசா உள்ள போகக்கூடாது, பிரதமர் உள்ள போகக்கூடாது, ஜனாதிபதி உள்ள போகக்கூடாது. அப்போ இந்த நாட்டில் எல்லாரையும் விட ஒசந்தவங்க நீங்கள் தானே. உங்களை நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா என்ன? இல்லைப்பா தெரியல, கேட்குறோம், புரிஞ்சுக்கிறோம், அட்லீஸ்ட் எப்பயாவது அது உங்கள் மடத்தனமா இல்லை எங்கள் மடத்தனமா, அதை இன்னமும் நம்பிக்கிட்டே அதை மேட்ரு அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுவும் எனக்கு தெரியல, பார்ப்போம். இப்படித்தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேட்டால் நாங்கள்லாம் வந்து எந்த அடக்குமுறையும் பண்ணலை, எங்களுக்கு இந்துக்களே ஒன்று கூடுங்கன்னு சொல்றியல்ல, ஒன்றா உள்ள கூடனா ஏன் வரட்டி விட்றியா? இதுக்கு பதில் சொல்லுங்கள். அடுத்த தடவை நீங்கள் இந்துக்களை கூட்டிக்கலாம். நன்றி.